பைக் எங்கே விடுறது?
அப்படி போய் சைடில் விடணும். அவர் கார் எடுத்தால் தான் விட முடியும்.
அவரு பார்க்கிங்.
யாரா போலீஸ்கார் வந்து நிற்கிது.
என் பைக்கை வந்து அருண் பார்க்கிங் அருண் வரான்ல.
போங்க போங்க. மாவாட்டின்னுக்கிறாரு.
நீங்க எங்க போறீங்க? இல்லைங்க, நல்லா
வீடியோ எடுக்கிறான்ல.
அதுக்கே மூவ் ஆகணுமா?
ஓ, அலம்பல் தாங்க முடியல. ஏ, அவரும் வாட்டுறா.
வரட்டும் வரட்டும்.
ஞாபகம் வச்சுக்குவாங்க நீ.
எல்லாம் கட் பண்ணி ஒட்டி சேர்த்துடலாம். நம்ம எதுக்கு இருக்கிறோம்?
சரி, நாய் மட்டும்தான். ஏய், உன் பார்க்கிங்கில் இப்போ ஸ்கூட்டி விட்ருக்கேன்.
ஓகே ஓகே தல.
இல்ல, என்னடா வேற யார் வரணும்னா இந்த நாய் வண்டி தான் வரணும்.
நாலாவது நாய்.
இது ஆறாவது. அவர் கிடக்குறாரு மாமா.
போலாமா?
ஃபேமிலியை
அவர் அப்படி இருந்தா தான் அழகு மாமா. இல்ல மாமா, நமக்கு அப்படியே பழகிடுச்சு இப்போ.
ஆமா ஆமா.
அது எங்கேயாவது ட்ரெண்ட் வேற ஏதாவது மாத்திச்சுன்னு வச்சுக்க,
ஆமா, நம்ம நல்லா இருக்காது. வாரிசு, போலீஸ்கார் வாரிசு.
ஐயோ, நாய்.
அந்த மாதிரி இதை நாயெல்லாம் உள்ள விடுறான் பாரு. நம்ம வந்தா செக் பண்றான், கையை போடுறாங்க, யாருன்னு கேட்குறான், என்னன்னு எழுதின்றான், எல்லாம் பண்றான்.
அது பிளாட் ஓனர்.
ஆமாம், நாய் நாய் எதிரா பிளாட் ஓனரு.
என்ன புதுசாக செட்டு போட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
ஆ.
அருணே, கொசு உன் பக்கத்துல.
கண்ணாடி தள்ளி விட்டுரு. கண்ணாடி
ஏய், ரெண்டு மூணு இருக்கு. ஐயா.
எங்க?
உன் பக்கத்துல தான்
ரெண்டு மூணு போயிடுச்சு.
கண்ணாடி இறக்கா போயிடும் வெளியே.
ரெண்டு தான் இருக்கு.
சரி.
திருப்பதி போகும்போது ஐஸ் விற்கிறவங்களாம் வண்டி எடுத்து வச்சு.
ஆ. ஒரு ஓரமா பையனா என்ன நடு ரோட்ல ஓட்டுக்கிறான்.
இதனால இதை வண்டியில காட்டிட்டா.
அவன் நமக்கா
எடுக்கிறான் எடுக்கிறான்.
எடுக்கிறேன்.
நீங்கள் இறங்கிக்கங்க, நான் வரேன்.
இப்படி விட முடியாது, கிராஸ் ஆக முடியாது.
இல்லை இல்லை, கஷ்டம் பார்க்கலாம். இப்படி பின்னால் ஒன்றும் திருப்பி விட்டுக்கலாமா?
நான் எடுக்கிறாங்க பாருங்க.
அதான் நீங்கள் கிளம்புங்க, நான் அங்கே கூட விட்டுக்கலாம். அங்கேயே இறங்கணும்.
எடுத்தானடா அவன்.
நீங்கள் இறங்குங்க.
இறங்குங்க சார், இறங்குங்க. எடுத்துட்டான் எடுத்துட்டான். கதை மூடு, கதை மூடுறா.
என்ன
சாப்பாடு தான் சார் நல்லா இருக்கும்.
சாப்பாடு தான். என்ன இலைய குளிப்பாட்டுற? ஆ.
அது கடந்து நீ அடுத்த ஒரு மணி நேரம் இதில் தானே விளையாட்டு.
ஐயோ,
ரெண்டு சொரா புட்டு ஒன்று, சிக்கன் 65 ஒன்று,
ஆ. ஆ. ஆ.
நெத்திலி ஒன்று, ஓகேவா?
ம்.
அதுக்கப்புறம் வந்து வேற என்ன சொல்லியிருக்கோம்? வஞ்சரம் இல்லை, அதுக்கு வந்து இது சொன்னோமே, எறா ப்ரான் ரெண்டு, அவ்வளோதான்.
ஏறா. ஓகே.
வேற என்ன இருக்கோ எடுத்துருவாங்க.
இது சொரா புட்டு.
சொரா புட்டு.
என்னம்மா பிளைன் பிரியாணி?
Plan plan plan
நீ சொரா புட்டு சாப்பிட்டது இல்லை, நல்லா சாப்பிட்டு
plan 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 plan.
வேணான்றாரு.
AC இருக்கு, உங்க தலைக்கு மேலே ஏசி இருக்கு. சீக்கிரம் ஆறிடும்.
என்ன குழம்பு இது? என்ன குழம்பு?
ஆ, எறா தொக்கு போடு.
கொஞ்சமா.
எங்க இருக்கீங்க?
போய் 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 அப்படியே போடுங்க.
எங்க சார் இருக்கீங்க?
காட்டு கொஞ்சம்.
Fry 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 fry. எவ்வளோ பரபரப்பாக பண்ணுறாங்க.
ரெண்டு இதுதான் நினைக்கிறேன்.
ஆமாம், ரெண்டு சொன்னேன்.
ரெண்டுமே இல்லை, ரெண்டுமே தான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்துருந்தீங்களே, அதான் கேட்டேன்.
நண்டு குழம்பு இது.
நண்டு குழம்பா அது?
ஆம், இது எறா குழம்பு.
சிக்கன் எறா.
இது வந்து கடம்பா கீரை 65.
இருங்க இருங்க இருங்க, கடிக்கிறேன் பாருங்க.
எல்லா ஐட்டம் வரல.
அது வந்து இது
எடுங்க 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 அப்படியே.
ஹலோ, எலக்ட்ரீஷியன் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வரேன்னா.
மண்டலம்.
எதுக்கு?
எவ்வளோ சாப்பாடு?
சாப்பாடு 200 தான்.
பண்ணணும்னா இஎம்ஐ தான் பண்ணணும். அது எவ்வளோ இஎம்ஐ கொஞ்சம் கால் பண்ணுங்க. ஆ, ஓகே. கொஞ்சம் கிராப் வந்து கிராப் கறி.
என்ன சொன்ன? நல்லா தானே இது?
ஆ, அதான்.
அதான் முன்னாடியே சொல்லிட்டாரு.
கிரேவினா மட்டும் கொஞ்சம் இது ஸ்பைஸ்.
அதான் முன்னாடியே சொல்லிட்டாரு,
அப்படிதான் இருக்கும்.
சாப்பிடும் போது பேச மாட்டான்ட்டு.
இது எறா குழம்பு சாப்பிட்றியா? ஒரே ஒரு பீஸ் சாப்பிட்றா, கோல்டுக்கு நல்லது.
மாமா, நிஜமா டேஸ்ட் தெரியவே இல்லை மாமா, வேற மாதிரி தான் இருக்கு. மேபி எனக்கு
சைட் டிஷ் தான் ப்ளஸ்.
மெயின் டிஷ் ஒன்றுமே இல்லை, உருப்படி இல்லை.
இல்லை, இந்த மாதிரி கடையில் சைட் டிஷ் தான் ப்ளஸ்.
அதாவது
இல்லை, கிரேவி நல்லா போட்டாங்கன்னா ரைஸ் போயிட்டே இருக்கும்.
அவனுக்கு அதிகமாக போயிடும் செலவு.
லாஸ்ட்டு கொஞ்சம் ஸ்பைஸியாக போட்டுருவாங்க.
மேட்ரு இன்னொன்று என்னன்னா, ரேட்டு கம்மியாக இருக்குது சாப்பாடு. அன்லிமிட்டெட் எல்லாத்துலேயும் பாருங்க, ஸ்பைசியாக இருக்கும். இல்லைன்னா சாப்பாடு வெந்திருக்காது, ஏதாவது ஒன்று இருக்கும்.
இந்த சாப்பாடு நல்லா இருக்கும்.
சாப்பாடு நல்லா இருக்கு, இது கொஞ்சம் சில பேர் ஸ்பைசியாக சாப்பிடுவாங்க, உங்களுக்கு தான் நல்லா இருக்கும்.
காரமாக இருக்கும். இப்படிதான் இருக்கும். 2.5 வாரம் இப்படிதான் இருக்கும்.
இந்த பட்டுக்கோட்டையில இப்படி தானே இருக்கும்.
எனக்கு பட்டுக்கோட்டை இதுதான் பிடிக்கும். சின்னது
நம்ம அங்கே ஒன்று சாப்பிட்டோமே.
பட்டுக்கோட்டை காம.
டேய், நீ வசமா சிக்கிக்கிட்ட, சுத்த பைத்தியக்கார பைலட்ட மாட்டிக்கிட்ட. நீ தப்பிக்கவே முடியாது ராஜா, தப்பிக்கவே முடியாது. முடிஞ்சிருச்சு.
அம்மா, எங்க இவ்வளவு தூரம்?
இனிமே நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா பழகலாம்.
நம்ம ரெண்டு பேருமா? இருக்கட்டும். அம்மா, இதுல யார் அண்ணன் யார் தம்பி?
நீ தம்பியா இருக்கும்போது
நீ அண்ணனா இருக்க போறியா?
நீ தம்பியா இருக்கும்போது
அதான் நீ அண்ணனா இருந்துக்கிறேன்னு சொல்ற.
நீ தம்பியா இருக்கும்போது நீயே தம்பியா இருக்க.
ஐயோ, கொத்தா இருக்க முடிய கூவமாக்கி குழப்பி நாரடிக்கிறியே. பண்ணுவே.
நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாதப்பா. இந்த பாத்தியா, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக ஒரே கிளாஸ சரிபாதியா ஒரு கோடு போட்டு பிரிச்சிருக்க. இது என்ன படி?
இளங்கோ.
அது என் பேரு. செல்லப்பா.
என் பேரு.
அதனால இதை நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதியா குடிக்கிறோம்.
இப்ப அநியாயத்துக்கு நியாயமா இருக்கேப்பா.
முதல்ல நீ குடி.
நானா? ரொம்ப சந்தோஷப்பா. நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
பொக்கும்.
நல்லா இருப்ப.
இருப்பேன் இருப்பேன். நிறைய வேலை இருக்குல்ல. நீ நல்லா இருப்ப. குடி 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 குடி.
குடிக்கவா?
அடடடடா.
இது எல்லாமே அத்தர் தானே? இது பர்ஃப்யூம் இல்ல?
பர்ஃப்யூம் மாதிரி சேம்.
பர்ஃப்யூம்
பர்ஃப்யூம் மாதிரி அந்த மாதிரி செஞ்சு அந்த மாதிரி இந்த பாட்டில் 20 ml 30 ml.
நீங்கள் இதுக்கு முன்னாடி காமிச்சது என்னது? ரோலானா அது?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.